Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆயிரம் ஆண்டுகளின் வரலாற்றை அம்பலப்படுத்தும் வகையில் அரிய கட்டிடக்கலையுடன் கூடிய மூன்று செங்கல் நடுகர் கோயில்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கிருஷ்ணகிரி மாவட்டம் படப்பள்ளி அருகே உள்ள பட்டகானூர் கிராமத்தில் அரிய கட்டிடக்கலையுடன் மூன்று செங்கல் நடுகர் கோயில்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பராமரிப்பின்றி இருந்த இக்கோயில் பற்றிய தகவலை கிராம நிர்வாக அலுவலர் அண்ணாமலை தொன்மை ஆய்வாளர்களுக்கு வழங்க குழுவினர் ஆய்வு செய்து அறிக்கை வெளியிட்டனர். பல்லவர் காலத்தை தொடர்ந்து சோழர் கால கட்டுமான பாணியில் அமைந்துள்ள இக்கோயில்களின் சுமார் முன்னூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமையானவை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்லால் மூடப்பட்ட நடுகர் தளிகள் தமிழகத்தில் முதன்முறையாக கண்டறியப்பட்டுள்ளன. வீரனின் இருபுறமும் மனைவியரை தெய்வ வடிவில் வடித்திருப்பது சிற்பக்கலையின் தனிச்சிறப்பாகும். தொல்லியல் வட்டாரத்தில் இது முக்கிய கண்டுபிடிப்பாக கருதப்படுகிறது.
இப்ப இந்த ஊர்ல வந்து பட்டகப்பட்டுன்ற ஊர்ல ஒரு வித்தியாசமான கோயிலை நம்ம பாக்குறோம். அந்த கோயில் எப்படி இருக்குன்னா, ஒரு நடுகல், இறந்த வீரனுக்கான நடுகல் கோயில். இப்போ பொதுவா நடுகல் கோயில்ன்றது வந்து கருங்கல்ல கட்டியிருப்பாங்க. ஆனா இங்க வந்து செங்கல்ல கட்டியிருக்காங்க. ஆனா இது ஏன் இப்படி கட்டியிருக்காங்கன்றத ஆய்வு பண்றப்ப சில உண்மைகள் தெரியுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, கோயில்களை ரெண்டு வித விதமா பிரிக்கலாம். ஒண்ணு பெருந்தெய்வ கோயில்கள், இன்னொன்னு வந்து சிறுதெய்வ கோயில்கள். இந்த பெருந்தெய்வ கோயில்களை தான் கதலிகா கர்ணம்னு சொல்லக்கூடிய படிப்படியா கற்களை உருகி கொண்டு போறது, அதே மாதிரி செங்கல்ல கட்டுறது, இதெல்லாமே வந்து பெருந்தெய்வ கோயில்கள்ல இருக்கக்கூடிய குணங்கள். ஆனா இங்க அந்த கான்செப்டை நடுகல் கோயில்ல கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதே மாதிரி அந்த நடுகலினுடைய அமைப்பு கூட பாத்தீங்கன்னா பெருந்தெய்வமான பெருமாளோ அல்லது முருகனோ வள்ளி தெய்வானையோட எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி இங்க நடுகல் நடுகல்லையும் இது பண்ணியிருக்காங்க, வடிச்சு வச்சிருக்காங்க. இதனுடைய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பெருந்தெய்வமும் சிறுதெய்வமும் இந்த விஜயநகருடைய காலகட்டத்தில் ஒன்னா மிங்கிள் ஆகுது அப்படிங்கிறதுக்கான மிக சிறந்த உதாரணமா இந்த செங்கல்லாலான கோயிலையும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய நடுகளையும் நம்ம குறிப்பிடலாம்.
எத்தனை ஆண்டு காலம் பழமை?
இது வந்து சுமார் முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமையானது. இதனுடைய கட்டடக்கலை அமைப்பும் சரி, கல் செங்கலினுடைய அமைப்பும் சரி, உள்ள இருக்கக்கூடிய சிற்பங்களுடைய கலைத்தன்மையும் இது எல்லாமே முன்னூத்தி ஐம்பது வருடங்கள் பழமையானது அப்படிங்கிறத நமக்கு சொல்லுது.
இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சின்ன எனக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. முப்பத்தஞ்சு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகும்போது வரோம், இந்த வழியில தான் போகிறோம் வரோம். ஆனால் வந்து கோயிலோட அருமை பெரியவங்களுக்கு எதுவும் தெரியாம இருந்துச்சு. பெரியவங்களை கேட்டோம், அவங்க என்னன்றாங்கன்னா கோயிலை வந்து என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியலைங்க, எங்களுக்கு பெரியவங்களையும் நான் கேட்டு பார்த்துட்டேன், அவங்களுக்கும் எதுவும் தெரியலன்னு சொல்லிட்டாங்க, அதனால எங்களுக்கு எதுவும் தெரியல அப்படின்ட்டாங்க. இது வந்து இப்போ இன்னைக்கு வந்து ஆராய்ச்சியாளர் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இது வந்து முந்நூற்றம்பது வயசு வருஷம் நானூறு வருஷத்துக்கு முன்ன பழமையான கோயில் அப்படின்றாங்க. இதனால வந்து எனக்கு வந்து ஒரு மிக மிக சந்தோஷமா இருக்கு. நம்ம இந்த ஊர்ல வந்து முந்நூற்றம்பது வருஷம் இப்போ நானூறு வருஷம் பழமையான கோயிலை நம்ம பார்த்துருக்கோம், இப்போ பார்க்குறோம். அந்த இது வந்து இவ்வளவு ரொம்ப இம்பா ரொம்ப ஒரு மனசு சொல்ல முடியாத அளவுக்கு ஆனந்தமா இருக்கு.
கோயிலுங்க இருக்குதுன்றது தான் தெரியும். பார்த்துன்னு தான் இருக்கிறோம், நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து பார்க்குறோம். எங்கள் பெரியவங்களுக்கு கேட்டாலும் எங்களுக்கும் தெரியாதுன்றாங்க. இப்போ ஆர்எஸ் ஆர்எஸ்காரர் வந்து பார்த்துட்டு இப்போ இப்போ எத்தனை வருஷம், இப்போ முந்நூற்றி அறுபது வருஷம் நானூறு வருஷம் இருக்கும் இது கட்டுனது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது, சாமி தான் சொல்கிறாங்க.
எனக்கும் தெரியாது இது அந்த கோயில் இருக்குது அப்படின்றது தெரியும். இருந்தாலும் இதனுடைய என்ன இது என்ன கோயில்ன்றது கூட எனக்கு இது வரையிலுமே தெரியாது. எங்கள் தாத்தாவுக்கு வந்து நூற்றி பத்து வயசாகுது. அவரு இறந்துட்டாப்படி. அவருக்கே கேட்டால் கூட அவரும் தெரியாதுன்னு தான் சொன்னபடி. ஆனால் இதனுடைய மகிமை என்ன இருக்குது, ஏது இருக்குன்னு இதுவரையிலும் எங்கள் ஊரில் யாருக்குமே தெரியாது. ஆனால் வந்து நாங்கள் வந்து யாராவது இறந்துட்டா அந்த இதுக்கு மட்டும் சாங்கிட்டு மட்டும் வருவோங்க. வந்து இங்கே கற்பூரம் கொடுத்தவங்க அப்படியே திரும்பி பார்க்காம போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் பண்ணின்னுக்குறாங்க. அதுக்கு மேலே எங்களுக்கும் தெரியாது இந்த கோயில் எத்தனை வருஷம் ஆகுது என்னான்ட்டு. இப்போதான் ரிப்போர்ட்டருங்க நிருபருங்க எல்லாம் வந்து எங்களை வந்து கேட்டாங்க, இது இந்த கோயில் எத்தனை வருஷம் ஆகுது என்னான்ட்டு. முந்நூறு வருஷம் மேலே ஆகுதுன்றாங்க. ஆனால் இந்த கல்லுங்க அப்படியே இருக்கு. இந்த கல் வந்து நூறு வருஷம்னா கூட ஒரு செங்கல் வந்து அப்படியே இதாயிரும். முந்நூறு வருஷம் ஆகி கூட இன்னும் அந்த மாதிரி இருக்கு.
இந்த கோயில் இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது நானூறு வருஷம் இருக்குங்க. இது எனக்கும் தெரியாது, எங்கள் முப்பாட்ட காலத்து மூணு தலைமுறைக்குமே தெரியாது. இன்னைக்கு ஆராய்ச்சியாளர் வந்திருக்காங்க, வந்து பார்த்துருக்காங்க. அவங்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது நானூறு வருஷம் இருக்கு இந்த சிலை கோயில் கட்டி. இதில் சிலை இருக்குது. இது நீங்கள் பொதுவான ஒரு இடத்துல வச்சு எல்லாருமே வழிபாட்டு கும்பிட்டால் ஊர் இன்னும் முன்னேற்றத்துக்கு காணப்படும்.